Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பச்சை பயிரும் கேழ்வரகும் வச்சு அருமையான சுவையில் ஒரு ஆரோக்கியமான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் செஞ்சு கொடுக்கலாம், ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு கொடுக்கலாங்க. குழந்தைகள்லேருந்து பெரியவங்க முடிக்கும் விரும்பி சாப்பிட்ற சுவையில் அட்டகாசமாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி ஒரு பாத்திரத்தில் 2 கப் அளவுக்கு பச்சை பயிர் சேர்த்துக்கலாங்க. இன்றைக்கி நான் நாட்டு பயிர் எடுத்துருக்கிறேன். நீங்கள் ஹைப்ரிட் பச்சை பயிரும் சேர்த்துக்கலாம். நாட்டு பயிர் பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக இருக்கும் கொஞ்சம். ஹைப்ரிட் பச்சை பயிர் கொஞ்சம் நல்லா பெருசாக உருண்டையாக இருக்கும். 2 கப் அளவுக்கு பச்சை பயிர் சேர்த்துட்டு இதில் தண்ணி விட்டு 2-3 டைம் நல்லா களைஞ்சு எடுத்துக்கலாங்க. அதுக்கு முன்னாடி சின்ன சின்ன கல்லெல்லாம் இருந்தால் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டு இது கூட தண்ணி சேர்த்துட்டு 2-3 டைம் நல்லா கழுவி எடுத்துக்கலாம். 2-3 டைம் நல்லா கழுவி எடுத்ததுக்கு அப்புறமா இதை ஒரு டவலில் சேர்த்துட்டு கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் ஃபேன் காற்றுலேயே காய வச்சு எடுத்துக்கலாங்க. அதாவது ஈரம் இல்லாமல் நம்ம அப்படியே கையில் அழுத்தி நாம்பி பிடிக்கும் போது நல்லா நாம்ப வரணும். அந்த அளவுக்கு காய வச்சு எடுத்தோம்னா போதும். இப்போ ஒரு டவலில் சேர்த்துட்டு காய வச்சு எடுத்துக்கலாம். அடுத்ததான் 1 கப் அளவுக்கு கேழ்வரகு எடுத்துருக்குறேங்க. 2 கப் பச்சை பயிருக்கு 1 கப் கேழ்வரகு. எந்த கப்பில் பச்சை பயிர் அளந்தமோ அதே கப்பில் கேழ்வரகு எடுத்திருக்கேன். இது நல்லா க்ளீன் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா இதில் தண்ணி சேர்த்துட்டு 2-3 டைம் நல்லா கழிஞ்சிட்டு இது ஒரு ஸ்டெய்னரில் சேர்த்தி தண்ணி கொஞ்சம் கூட இல்லாமல் நல்லா வடிகட்டி எடுத்ததுக்கப்புறமா அதுலேயே அப்படியே நல்லா காய வச்சு எடுத்துக்கலாங்க. நம்ம துணியில் சேர்த்துனா துணியிலேயே அப்படியே பாதி ஒட்டிக்கும். அதனால் ஸ்டெய்னர்லேயே தண்ணி வடிச்சிட்டு அதில் அப்படியே விட்டுருங்க, நல்லா காஞ்சி வந்துடும். அடுத்ததாக பச்சரிசி எடுத்துருக்குறேங்க. பச்சை பயிர் அளந்த அதே கப்பில் 1.5 கப் அளவுக்கு பச்சரிசி. நான் எடுத்திருந்த 2 கப் பச்சை பயிருக்கு 1.5 கப் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துருக்குறேங்க. நீங்கள் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 2 கப் அளவுக்கு சேர்க்கலாம். 1.5 கப் சேர்த்தாலே போதுமானதாக இருக்கும். அந்த பச்சரிசிலையும் தூசு துரும்பு இல்லாமல் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இதில் தண்ணி சேர்த்தி 2-3 டைம் நல்லா கழிஞ்சு எடுத்துட்டு இதையும் காய வச்சு எடுத்துக்கலாங்க. நீங்கள் ரேஷனில் வாங்கின பச்சரிசி, கடையில் வாங்கின பச்சரிசி எது வேணால் சேர்த்துக்கலாம். இப்போ அதை நல்லா கழிஞ்சு எடுத்துட்டு நான் கழிஞ்சு வச்சுருந்த பச்சை பயிரையும் பச்சை அரிசியும் ரெண்டையும் டவலில் சேர்த்துட்டு ஃபேன் காற்றுல காய வச்சு எடுத்துருக்குங்க. இந்த மாதிரி ஒரு குறைஞ்சது ஒரு 15-20 நிமிஷம் வச்சா போதும், நல்லா காஞ்சு வந்துடும். காயட்டும் பார்க்கலாம். அடுத்துதான் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கீங்க. பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் நம்ம காய வச்சுருந்த பச்சை பயிரை சேர்த்துக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு காஞ்சி வந்திருக்கு. இந்த அளவுக்கு காஞ்சி வந்தால் போதும். ஃப்ளேம் மீடியமில் வச்சுட்டு ஒரு 5-8 நிமிஷம் நல்லா செவந்து வறுபட்ட மணம் வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட ஈரத்தன்மை இல்லாமல் நல்லா மொறு மொறுன்னு செவந்து வறுப்பட்ட மணம் வரணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா செவந்து வறுப்பட்ட மணம் வருது. இந்த அளவுக்கு நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா இதில் ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. கருகிடக்கூடாது, நல்லா செவந்து வந்தால் போதும். இப்போ ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்துக்கலாம். அடுத்ததான் அதே பேனில் நம்ம கழுவி காய வச்சுருந்த பச்சை அரிசியும் சேர்த்துக்கலாங்க.
இதுக்கு நீங்கள் பச்சரிசி மட்டுமே சேருங்க, அப்போ தான் நல்ல சுவையாக இருக்கும். புழுங்கல் அரிசி அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்காது. பச்சரிசி சேர்த்துட்டு இது ஒரு 5 நிமிஷம் லைட்டாக செவந்து வர அளவுக்கு நல்லா செவந்துட்டு அந்த வறுப்பட்ட மணம் வரும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்தெடுத்தா போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா உதிரி உதிரியாக லைட்டாக செவந்து வருது பாருங்கள். இதுதான் பக்குவம். இந்த அளவுக்கு நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா இதையும் ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. அடுத்ததாக நம்ம கழுவி வடிகட்டி வச்சுருந்த அந்த கேழ்வரகு இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த கேழ்வரகு அப்படியே ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் உதிரியாக அதே மாதிரி செவந்து நல்லா வறுப்பட்ட மணம் வரும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். குறைஞ்சது ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு கைவிடாமல் வறுத்திங்கனாவே போதும், நல்லா வறுப்பட்டு வந்துடும். ஏற்கனவே பேன் நல்லா சூடாக இருக்கும். ஒரு 5 நிமிஷம் நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா பாருங்கள், நல்லா இந்த மாதிரி செவந்து வந்திருக்கு. அதே மாதிரி நல்லா வறுப்பட்ட மணம் வருதுங்க. நல்ல வறுப்பட்ட மணம் வந்து உதிரி உதிரியாக இருக்குது. இந்த அளவுக்கு நல்லா வறுப்பட்டதுக்கு அப்புறமா இதையும் ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. அடுத்து ஒரு மிக்சர் ஜார் எடுத்துக்கலாம். மிக்சர் ஜார் கொஞ்சம் கூட ஈரம் இருக்கக்கூடாதுங்க. ட்ரையான மிக்சர் ஜார் எடுத்துகிட்டு அதில் நம்ம வறுத்து வச்சுருந்த பச்சை பயிரையும் கேழ்வரகையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஏற்கனவே நம்ம வறுத்து ஆற வச்சுருந்த பச்சை அரிசியும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது கூட வாசனைக்காக ஒரே ஒரு ஏலக்காய் சேர்க்கிறேன். இந்த ஒரு ஏலக்காவே நல்ல மணமாக இருக்கும். உங்களுக்கு ஏலக்காய் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஒரு 2 ஏலக்காய் சேர்த்தாலே போதுமானதாக இருக்கும். இதுக்கு ஒரு மூடி போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணுங்க. கொர கொரன்னு இல்லாமல் நல்லா புட்டுக்கெல்லாம் மாவு அரைப்போங்களா பச்சரிசி மாவு நைஸாக, அந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாவை ஒரு பிளேட்டில் மாற்றி கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணிட்டீங்கன்னா ஒரு 3 மாதத்துலேருந்து 6 மாதம் வரைக்கும் கெட்டு போகாதுங்க. ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஷெல்ஃப் லைஃப் வந்து 1 மாதத்துலேருந்து 3 மாதம் வரைக்கும் நல்லாயிருக்கும். இது தேவைப்படுறப்போ நீங்கள் அப்பப்போ 2 ஸ்பூன் எடுத்து சுடுதண்ணியில் சேர்த்துட்டு நல்லா கஞ்சி மாதிரி காய்ச்சியும் குடிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கொழக்கட்டை மாதிரி செஞ்சும் சாப்பிட்லாம். உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எப்படி வேணாலும் அதை யூஸ் பண்ணலாம். ஆரோக்கியமாகவும் இருக்கும், அதே சமயம் சுவையாகவும் இருக்கும். நான் இது வந்து இன்றைக்கி கொழக்கட்டையாக செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு 3 கரண்டி அளவுக்கு நான் அரைச்சி வச்சுருந்த மாவுலேருந்து சேர்த்துக்கிறேங்க. அது கூடவே 1 கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் தேங்காய் பொடி பொடியாக கட் பண்ணியும் சேர்த்துக்கலாம், நான் காமிச்சிருக்க மாதிரி துருவியும் சேர்த்துக்கலாம். இனிப்புக்காக இன்றைக்கி நாட்டு சக்கரை சேர்க்குறேங்க. நீங்கள் நாட்டு சக்கரைக்கு பதிலாக வெல்லமோ இல்லை கருப்பட்டியோ சேர்க்குற மாதிரி இருந்தால் தண்ணியில் கரைச்சிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. தண்ணியில் கரைச்சிட்டு அந்த மாவு பிசைவோம் இல்லைங்களா, அந்த டைமில் அந்த கருப்பட்டி தண்ணியோ இல்லை வெள்ளை தண்ணியோ சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நாட்டு சக்கரை சேர்த்துனதுக்கு அப்புறமா இதுக்கு 2 பிஞ்ச் அளவுக்கு உப்பு, ரொம்ப அதிகமாக சேர்த்துற வேண்டாம், 2 பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இந்த தேங்காயோட அந்த மாவு வெல்லம் எல்லாம் நல்லா கலந்துடணும். அந்த அளவுக்கு நல்லா அந்த மாதிரி பிசைஞ்சு அழுத்தி நாம்பி பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. அடுத்ததான் இது கூட தண்ணி சேர்த்து பிசைய போகிறேன். நான் நாட்டு சக்கரை சேர்த்துலாம் தண்ணி சேர்க்கிறேன். நீங்கள் வெல்லம் கருப்பட்டி சேர்க்குற மாதிரி இருந்தால் அது கரைச்ச தண்ணியை சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்தி சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுக்கணுங்க. ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப இலக்கமாகவும் இருக்கக்கூடாது. ரொம்ப கெட்டியாக இருந்தால் கொழக்கட்டை கல் மாதிரி ஆயிரும். ரொம்ப இலக்கமாக இருந்தால் வேகறக்குள்ளேயே நச நசன்னு ஆயிடும். அதனால நடுத்தரமாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இடையில இது கூட 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து பிசையும் போது இன்னும் மணமும் சுவையும் அதிகமாக இருக்கும்.
நெய் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டு பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. நல்லா பிசைஞ்சு எடுத்ததுக்கு அப்புறமா உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எந்த ஷேப்பில் வேணால் அதை உருட்டி எடுத்துக்கலாம். சின்ன சின்ன உருண்டைகளாகவும் போட்டு எடுத்துக்கலாம். இல்லை பிடி கொழுக்கட்டை மாதிரி அழுத்தி பிடிச்சும் எடுத்து வைக்கலாம். உங்களுக்கு எப்படி விருப்பமோ, எப்படி கொடுத்தா குழந்தைங்க சாப்பிடுவாங்களோ அந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். நான் இன்றைக்கி பிடி கொழுக்கட்டை மாதிரியும் சின்ன சின்ன உருண்டைகளாகவும் உருட்டி எடுத்துக்க போகிறேங்க. நீங்கள் இதே மாவில் பால் கொழுக்கட்டையும் செய்யலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி வேக வச்சு எடுத்துகிட்டு பால் கொழுக்கட்டைக்கு செய்கிற அதே ப்ரொசீஜரில் செஞ்சிங்கன்னா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. இப்போ இட்லி பாத்திரத்தை கொஞ்சம் தண்ணி சேர்த்து தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறமா துணி சேர்த்துட்டு பிடி கொழுக்கட்டை மாதிரியும் உருண்டைகளாகவும் பிடிச்சி வச்சுருக்கேன். இதுக்கு ஒரு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேம் ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. ஒரு 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா சூப்பரான சுவையான ஆரோக்கியமான பச்சைப்பயிறு கொழுக்கட்டை ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சுவையான பச்சைப்பயிறு கொழுக்கட்டை ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.